Hello friends, welcome back to new episode of Psychology in Tamil. நான் Dr Jithendra. நம்ம Motivation பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். ஸோ நான் ஏன் இதை முதல்லயே பேசலை, ஏன் இவ்வளோ நாளாக எல்லாரும் கேட்டோம் நான் மோட்டிவேஷனை பற்றி எங்கேயுமே பேசலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் மோட்டிவேஷனை பற்றி பேஸ்லெஸ்ஸாக பேசுறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் எத்தனை நாளாக பேசலை. ஆனால் இப்போ ஏன் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே மோட்டிவேஷன்னா என்ன, மோட்டிவேஷனோட தியரிஸ்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிற எல்லா சொல்யூஷன்ஸுமே பேஸ்ட் ஆன் அந்த தியரிஸ் தான். அந்த தியரிஸை வச்சு தான் இந்த சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குற எல்லா சொல்யூஷன்ஸுமே சயின்டிஃபிக்கான சொல்யூஷன்ஸ். என்னதான் நான் யாரையுமே மோட்டிவேட் பண்ண முடியும்னு சொன்னாலும் உங்களுடைய power to motivate other people, அதாவது பவர்னு நான் இந்த இடத்துல எதை சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு உங்களால் ரிலவெண்ட்டாக உங்களுக்கு அந்த மெசேஜை கொடுக்க முடியும், உங்களுடைய நிஜமாவே உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல இன்டென்ஷன் இருக்குது, அது ரொம்ப முக்கியம். சும்மா மற்றவங்களை மேனிவேட் மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக, மற்றவங்க கிட்ட இருந்து நமக்கு காரியம் ஆகிறதுக்காக நம்ம மோட்டிவேட் பண்ணோம்னா கண்டிப்பாக அது பேக் ஃபயர் தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சனுக்கு கூட நீங்கள் எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கீங்க அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வந்து இந்த Motivation அப்படின்ற ஃபேக்டரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்றதை முதல்ல சொல்லிக்கிறேன். ஸோ முதல்ல நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம்னா, இந்த முறையோடைய நீட் தியரி சொன்ன இல்லையா, அதை வச்சு எப்படி நம்ம ஒருத்தரை மோட்டிவேட் பண்ணுறது யோசிச்சு பாருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, எத்தனை தீ எத்தனை விதமான மோட்டிவேஷன்ஸ் இருக்கு, எத்தனை விதமான மோட்டிவேட்டர்ஸ் இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு இதுல எந்த விதமான மோட்டிவேட்டர் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை வச்சு அவங்கள நீங்க மோட்டிவேட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு அவங்கள பத்தி எல்லாரும் புகழ்ந்தா ரொம்ப பிடிக்கும், பாராட்டினா ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்க அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணலாம், இந்தந்த விஷயங்களை நீங்க செய்யறதன் மூலமா உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நீங்க மோட்டிவேட் பண்ணலாம். ஆனா இந்த ஆர்குமெண்ட் இருக்கு இல்லையா, இது இதெல்லாம் நீங்க செய்யறதுனாலே உங்களுக்கு இது கிடைக்கும்ட்டு, இது எந்த அளவுக்கு லாஜிக்கலா இருக்கு, இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு அப்படின்றத வச்சுதான் அவங்க அதுக்கு மோட்டிவேட் ஆவாங்க. ஆனா அதுக்கு மேல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது, அந்த விஷயம் தான் அவங்கள மோட்டிவேட் பண்ணுதான்றதை உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஸோ சில பேர் வந்து பவருக்கு மோட்டிவேட் ஆவாங்க, சில பேர் புகழுக்கு மோட்டிவேட் ஆவாங்க, சில பேர் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மோட்டிவேட் ஆவாங்க, சில பேர் தனக்கு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு மோட்டிவேட் ஆவாங்க, சில பேர் நாலேஜ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேட் ஆவாங்க, சில பேர் நாலேஜை கெயின் பண்றதுக்கு மோட்டிவேட் ஆவாங்க. ஸோ யாருக்கு எது மோட்டிவேட்டர் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை வச்சு உங்களுடைய விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா அவங்க உங்களோட நீங்க சொல்றதை கேட்பாங்க. சரி, ஹர்ஸ்பர்க்ஸ் தியரியை வச்சு நீங்க எப்படி மோட்டிவேட் பண்றது? ஹர்ஸ்பர்க்னு சொன்னார், டூ ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு சொன்னார் இல்லையா, ஒன்று ஹைஜீன் ஃபேக்டர்ஸ், இன்னொன்று மோட்டிவேட்டர்ஸ். ஸோ குழந்தைங்களை நீங்க படி படின்னு திட்டுறதுக்கு முன்னாடி நீங்க என்ன யோசிச்சு பார்க்கணும்னா, நிஜமாவே படிக்கிறதுக்கு உகந்த சூழ்நிலையை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுல சத்தம், படிக்கும் போதெல்லாம் டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல அந்த குழந்தை படிக்கிறதே கஷ்டமான விஷயம். நீங்க எவ்வளவுதான் மோட்டிவேட் பண்ணாலும், அந்த குழந்தைக்கு எவ்வளவுதான் Motivation இருந்தாலும் ஹைஜீன் ஃபேக்டர்ஸ் கரெக்டா இல்லைன்னா, தன்னை சுத்தி இருக்க விஷயங்கள் ஏதுவா இல்லைன்னா அந்த விஷயம் நடக்காது. Right? At the same time எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், என் குழந்தைக்கு நல்ல ரூம் கொடுத்துட்டேன், நல்ல கம்ப்யூட்டர் கொடுத்துட்டேன், ஆனாலும் என் குழந்தை படிக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு Motivation பத்தலை. Motivation பத்தலைன்னா பக்கத்தில் உட்காந்து படி படின்னு சொன்னால் மோட்டிவேட் ஆகாது குழந்தை. அந்த குழந்தைக்கு ரிலவெண்ட்டான விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குழந்தை மோட்டிவேட் ஆகும். இது படிக்கிறது மூலமா உனக்கு இது கிடைக்கும்டான்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, கிடைக்கிற விஷயம் அவங்களுக்கு முக்கியமா இருக்கணும். இது நீ படிக்கிறதுனால வந்து நீ பெரிய ஆளா வந்துருவ, உன்னை பார்த்து ஊரே பாராட்டும். எனக்கு ஊர் பாராட்டுறதுல தேவையில்லையே, எனக்கு சந்தோஷமா விளையாடுறது தானே தேவை அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கும். ஸோ நீ வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா விளையாடணும்னா நீ படிச்சாதான் முடியும்னு சொன்னீங்கன்னா ஒரு வேளை அந்த குழந்தை மோட்டிவேட் ஆகலாம், ரைட்? நீங்க தான் அந்த மெசேஜை கரெக்டாக ஃப்ரேம் பண்ணணும். அடுத்தது என்ன சொல்றாங்க? எக்ஸிஸ்டன்ஸ் ரிலேட்டட்னஸ் க்ரோத் சொல்றாங்க இல்லையா? சொன்னவர் யாரு? ஆல்டர்ஃபர். ஆல்டர்ஃபரோட தியரியை வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்? எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது ஒரு மனிதருக்கு நீங்க மோட்டிவேட் பண்ணணும், இந்த வேலையை செய்யணும்னு நீங்க கேட்குறீங்கன்னா, ஒண்ணு அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அதுலேருந்து கிடைக்குதா? என்ன தேவை? பணம் தேவை. பணத்தினால என்ன கிடைக்கும்? ஷெல்டர் கிடைக்கும், வீடு கிடைக்கும், வீடுக்கு சாப்பாடு கிடைக்கும். அதனால அவங்களால கண்டினியூஸா வாழ முடியும், கரெக்டா? ஸோ அப்போ பணத்தை கொடுக்கறதுனால ஏன் மக்கள் மோட்டிவேட் ஆகிறாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது ரிலேட்டட்னஸ். இந்த வேலையை செய்ய அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு முன்னாடி அது எந்த அளவுக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ரிலேட்டடா இருக்குன்னு பார்க்கணும். ஒரு ஆத்லீட்டை கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு நீ பிசிக்ஸை படிச்சு பாஸ் ஆயே தீரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்க சம்பந்தம் சுத்தமா புரியாது, ரைட்? ஒருவேளை நீ அத்லெட்டிக்ஸ்ல பெரிய ஆள் ஆகிறதுக்கு இந்தந்த மாதிரியான பிசிக்ஸ் தியரிஸ்லாம் யூஸ் ஆகும், ஸோ பிசிக்ஸை படிச்சுன்னா இதெல்லாம் உன்னால புரிஞ்சுக்க முடியும்னு சொன்னீங்கன்னா அவங்க மோட்டிவேட் ஆகலாம், ரைட்? அடுத்தது க்ரோத். அவங்க இன்னைக்கு இருக்கிறதுலேருந்து நாளைக்கு இருக்க போறதுக்கு அந்த க்ரோத்துக்கு இது ஹெல்ப் பண்ணுமா? இந்த விஷயத்தை நீங்க கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாஸ் கிட்டேருந்து நல்ல ரிப்போர்ட் கிடைக்கும். ரிப்போர்ட் கிடைச்சதுன்னா உங்களுக்கு நாளைக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சேலரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்க நீங்க சொல்ற விஷயத்த அவங்க செய்வாங்க, அது உண்மையா இருந்தா, ரைட்? ஸோ இதுதான் ஆல்டர்ஃபரோட இஆர்ஜி தியரியை வச்சு மோட்டிவேட் பண்றது. மேஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸை வச்சு எப்படி மோட்டிவேட் பண்ணலாம்? இப்போ அவங்க இந்த லேடர்ல எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல பிசியலாஜிக்கல் நீட்ஸ்ல இருக்காங்களா, உனக்கு பெரிய பாராட்டு கிடைக்கும் இதை முடிச்ச உடனே அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் பிடிக்காது அதை பத்தி. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு பாராட்டு கிடைச்சா அவங்க என்ன செய்ய போறாங்க? சாப்பிட்றதுக்கு சோறு இல்லையா, பட்னியா கிடக்குறேன், எனக்கு பாராட்டு கிடைச்ச என்ன யூஸ்? தோணுமா தோணாதா? ஸோ யாருக்கு என்ன தேவைன்றதை பார்த்து அவங்களுக்கு அதை கொடுக்கணும். ஒருவேளை அவருக்கு சாப்பாடு இருக்கு, சேஃப்டி இருக்கு, அஃபெக்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ அவர்கிட்ட போயிட்டு நீங்க இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சு கொடு, உனக்கு ஒரு பாக்கெட் பிரியாணி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னா செய்வாரா? செய்ய மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அது தேவையில்லை. யாருக்கு எது தேவையோ அவங்களுக்கு அதை கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வரப்போகிற சாப்டர்ல எமோஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரிக்வஸ்டடான சீரீஸ்ன்னு நினைக்கிறேன், எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி பேசுங்க அப்படின்றது. Take care and have a great time.